இது உங்கள் அபிமான எழுத்தாளர் Jeyalakshmi Karthikகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் Jeyalakshmi Karthik அவர்கள் எழுதிய இணை கோடுகள்.
கோடுகள் முப்பத்தி ரெண்டு. அடுத்தவங்க பொருள்னு தெரிஞ்சே அதோட பின் விளைவுகளை பத்தி யோசிக்காம நாம அதை எடுக்க நினைச்சா கண்டிப்பா அது நமக்கு அழிவை தான் கொடுக்கும். அதுவே நாம ஆசைப்படாம தள்ளி நிக்கிற பொருள் நமக்கு வெற்றியையும் கொடுக்கும், நம்மள தேடியும் வரும். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. பாண்டிச்சேரியில் இருந்து கிளம்பிய சித்தார்த்தும் ஸ்மிருதியும் தெளிவான மனநிலையில் இருந்தனர். அதிலும் ஸ்மிருதி அந்த இரு நாள் விடுமுறையில் தன் மனதில் பல விஷயங்களை அலசி ஆராய்ந்திருந்தாள். இருவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்ததும், ஏ சித்து, நான் இப்போ எல்லாரையும் ஃபேஸ் பண்ண தயாராயிட்டேன் அப்படிதானே என்று ஸ்மிருதி கேட்டு வைக்க அவளை ஓர பார்வை பார்த்த சித்தார்த், I hope so என்றவன், இப்போ சொல்லு, நீ எந்த பூதத்தை முதல்ல பார்க்கணும் என்று சிரிக்க, ஏய் சித்தார்த் என்று அவனை அடிக்க போனாள் ஸ்மிருதி. சித்தார்த் எழுந்து நகர்ந்து கொள்ள அவள் அவனை எட்டி பிடிக்க முயன்ற போது தடுமாறியதும் சடுதியில் வந்து தன் மனைவியை தாங்கினான் சித்தார்த். அவன் கைகளுக்குள் சிக்கி முகம் சிவந்த ஸ்மிருதியையும் அவளையே கண்ணெடுக்காமல் கண்ட சித்தார்த்தையும் கண்டு புன்னகையை முகத்தில் தேக்கி வைத்தபடி உள்ளே நுழைந்தான் சார்லஸ். அட அட அட, என்ன ஒரு அருமையான காதல் காட்சி பாத்தியம்மாமே என்று அதை நேரடி ஒளிபரப்பாக லண்டனில் இருக்கும் சர்வாவுக்கு காட்டிக் கொண்டிருந்தார். சார்லஸை கண்ட ஸ்மிருதி கூச்சம் கொண்டு சித்தார்த்தை விட்டு விலகி வந்து சர்வா வீடியோ காலில் இருந்த போனை வாங்கினாள். ஹேய் சர்வா, என்ன பண்ற என்று கேட்டபடி அவள் அறைக்குள் சென்று விட சித்தார்த் சார்லஸிடம் மாட்டிக்கொண்டார். என்னப்பா, பையன் வெளிநாடு போனதும் சத்தம் இல்லாம நீங்களும் அம்மாவும் ஹனிமூன் போயிட்டீங்க போல, எனக்கு ஒரு மெசேஜ் கூட அனுப்பல என்று கிண்டல் செய்ததும், சார்லஸ் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்ல, கண்டிப்பா உன்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம்தான். ஏன்னா உனக்கு தெரிஞ்சாதான் நாளைக்கு சர்வா எங்க கிட்ட கோவப்பட்டா கூட நீ அவனை புரிஞ்சு துணையா இருக்க முடியும் என்று அவனை சோபாவில் அமர வைத்து நிதானமாக அவனுக்கு எல்லாவற்றையும் தெரிவித்தான் சித்தார்த்.
இப்போ என்னப்பா பண்ண போறீங்க? ஒருவேளை அந்த ஆண்டி சர்வா வேணும்னு கேட்டா என்ன முடிவு எடுப்பீங்க என்று தயக்கத்தோடு வினவினான் சார்லஸ். சார்லி, சர்வா ஒன்னும் கை குழந்தையோ இல்ல ஸ்கூல் பையனோ இல்ல. ஐயோ எப்படி அவனை விட்டு கொடுக்கணும்னு புலம்ப. அவன் வளர்ந்துட்டான். அவன் வாழ்க்கைக்கான முடிவுகளை அவன்தான் எடுக்கணும். ஒருவேளை கீதா அவனை தன்னோட இருக்க சொல்லி கேட்டு அதுல அவனுக்கும் விருப்பம்னா நாங்க சந்தோஷமா அவனை அனுப்பி வைப்போம் என்று சித்தார்த் அவன் தோள் மீது கரம் பதித்து சொன்னதும் சார்லஸ் கண்ணீருடன் போங்கப்பா என்று அவனை விலக்கி எழுந்து வெளியே சென்றான். டேய் சாரு, போனை வாங்காம எங்கடா போற என்று ஸ்மிருதி அழைத்ததும் வேகமாக உள்ளே வந்தவன் தன் மொபைலை வாங்கிக் கொண்டு வெளியேறினான். என்னாச்சு சித்து, ஏன் அவன் என்னமோ போல போறான் என்று அவள் குழப்பமாக சித்தார்த்தை காண, அவனோ அவன் சமாதானம் ஆனதும் வருவான் ஸ்மி, இப்போ நீ சொல்லு, யார முதல்ல பாக்குறது? கடைசியா யார பார்த்தோமோ அவங்கள தான் முதல்ல பார்க்கணும் என்று தன் கைப்பையை ஸ்மிருதி எடுத்துக்கொள்ள, எஸ், சுஷாந்த முதல்ல பார்த்து பேசுவோம் என்று கார் சாவியை எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்தான் சித்தார்த். அவனுக்கு போன் செய்து பார்க்க விரும்புவதாக சித்தார்த் சொன்னதும் நேராக சோனோஸ்வர்க் வர சொல்லி சொன்னான் சுஷாந்த். சித்தார்த்தின் கார் சுஷாந்தின் இல்லமான சோனோஸ்வர்கில் வந்து நின்றதும் ஸ்மிருதி வாயடைத்து போனாள். நம்ம கிட்ட அவன் வளர்ந்திருந்தா கண்டிப்பா இவ்ளோ வசதி நம்மளால செஞ்சு தந்திருக்க முடியாது சித்து என்று கூறியதும், இடத்த மட்டும் பார்த்துட்டு சொல்லாத ஸ்மி, அவன் வளர்ந்த விதம் காசு பணத்துல உயர்ந்த இடம்தான். அதே போல சுக்லா உண்மையில நல்ல மனிதரும் கூட, அவரை போலதான் வளர்த்திருக்காரு என்று சித்தார்த் பெருமையோடு கூறினார். இருவரும் உள்ளே நுழைய சுஷாந்த் ஒரு அறையில் இருந்து வேகமாக அவர்கள் முன்னால் தோன்றினான். அத்தனை நேரமும் அமைதியாக இடத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஸ்மிருதிக்கு கண்ணீர் உடைப்பெடுக்க, பேபி என்று அவனை நெருங்கி வந்து அவன் கன்னத்தில் கை வைத்துக் கொண்டாள். குழந்தைக்கு பேர் வைக்காமல் இருந்த சமயம் அவனை பேபி என்றே அழைத்திருந்தாள். பெண் குழந்தை தவறியதை மறக்க அவனை பேபி என்று அழைத்து பழகியிருந்தாள். அவன் எப்படி இதற்கு எதிர்வினை செய்வது என்று புரியாமல் திகைத்தான். சித்தார்த் அமைதியாக இதை கண்டபடி அமர்ந்திருந்தான். சுஷாந்த் தன் கன்னத்தில் பதித்திருந்த ஸ்மிருதியின் கரத்தை பற்றி தன் மார்பில் பதித்துக் கொண்டான். அம்மா என்று அவன் அழுத்தமாக அழைக்க அது ஸ்மிருதியின் மனதில் ஆழம் சென்று உயிர் வரை தொட்டது. சுஷாந்த் என்று அவனை அணைத்து கொண்டவளுக்கு தன் மணி வயிற்றில் உதித்து தன் உதிரத்தில் வளர்ந்தவன் என்ற பாசமும், ஒரு மாதத்திற்கு மேலாக தன்னிடம் தாய்ப்பால் உண்டு தன் மகன் என்று மனதில் முதலில் பதிந்த அந்த சின்ன சித்திர பாவை போன்றவனை மீண்டும் நெடிந்து உயரம் வளர்ந்த ஆண்மகனாக கண்டதில் மனதில் பூரிப்பும், தன்னை முதல் வார்த்தையிலேயே அவன் அம்மா என்று அழைத்ததில் நிறைவும் பெற்றிருந்தாள் ஸ்மிருதி. மூவரும் அமர்ந்து சிறிது நேரம் அமைதியாக இருக்க சுஷாந்த் தான் முதலில் பேச்சை ஆரம்பித்தார். அம்மா, இப்படி கூப்பிடவே சந்தோஷமா இருக்கு. பியாமான்னு மனசுல அவங்க நின்னுட்டாங்க. உங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறேன்னு திணறிக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்குள்ள இப்போ இருக்கிற உணர்வை என்னால சொல்ல முடியலமா என்று அவன் கரத்திற்குள் கரத்தை கோர்த்து கொண்டான் சுஷாந்த். இனிமே எல்லாமே நீதான் முடிவு பண்ணணும் சுஷாந்த். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சர்வா நீ ரெண்டு பேருமே எனக்கு ஒண்ணுதான். ஆனா நீ என்ன விட கீதாவை கன்சிடர் பண்ணுனா நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவளை வாழ்க்கை அத்தனை சதி செஞ்சிருக்கு என்று ஒரு பெரும் மூச்சை வெளியிட்டாள் ஸ்மிருதி. சர்வா எங்களை விட்டு பிரியக்கூடாதுன்னு ஒன்ன விட்டு கொடுக்கறதா நினைக்காத சுஷாந்த். எனக்கு அவனை கீதாவுக்கு விட்டு கொடுக்கறதுனாலும் சந்தோஷம்தான். நாங்க அவனை வேணுங்கிற அளவுக்கு எங்க அன்பால வளர்த்துட்டோம். அவனும் எங்க மேல அளவில்லாத அன்பை காட்டிட்டான். இப்போ எது எப்படி நடந்தாலும் அதை ஏத்துக்கிற நிலைக்கு நாங்க வந்துட்டோம் என்று மீண்டும் ஸ்மிருதி கூறியதும், நீங்க தப்பா நினைக்கலேனா நான் ஒன்னு சொல்லவா என்று தயக்கமாக வினவினான் சுஷாந்த். எங்க கிட்ட என்னைக்கும் நீ தயங்க வேண்டியது இல்ல சுஷாந்த் என்று ஆதரவாக அவனை பற்றினான் சித்தார்த். Thanks பா. பியாமா கிட்ட குழந்தை மாறினதை மட்டும் மறைச்சிட்டு அவங்க அப்பா அம்மா எங்க பப்பா கிட்ட என்ன கொடுத்துட்டதா சொல்லலாம் ப்ளீஸ். அப்போ அவங்களோட ஒரே ஆப்ஷன் நான் மட்டும்தான் இருப்பேன். சர்வா உங்க கூட எந்த குழப்பமும் இல்லாம இருப்பான். அவனுக்கும் உண்மை தெரியாது, அத சொல்ல வேண்டாமே என்று அவர்கள் இருவரையும் பார்த்து கேட்டதும் இருவரும் ஒரே நேரத்தில் பெருமூச்சு விட்டவர்கள். சுஷாந்த், நான் ஒன்னு கேக்குறேன், உன் மனசுல தோன்ற பதில சொல்லு என்று கேட்ட சித்தார்த் அவனுக்கு எதிரில் அமர்ந்து கொண்டு, உன் பிறப்ப பத்தி மறைச்சிட்டாங்கன்னு உனக்கு தெரிஞ்சப்போ எப்படி இருந்தது என்று வினவினான். ரொம்ப கஷ்டமா இருந்ததுப்பா. முதல்ல சொல்ல முடியலனாலும் எனக்கு புரியுற வயசு வந்ததும் சொல்லியிருக்கலாம்னு தோணுச்சு என்று உணர்ந்து கூறினான். ஹம், இருபத்தி அஞ்சு வயசுல உன்கிட்ட உண்மையை மறைச்சது உனக்கு வலிச்சதுன்னா கீதாவை நினைச்சு பாரு. கணேஷ் அவளுக்கு தெரியாம தான் ரேஸுக்கு போனான், இறந்தும் போனான். அப்பவே அவ ரொம்ப நொந்துட்டா. இப்போ போய் அவங்க அப்பா அம்மா குழந்தைய அவளுக்கு தெரியாம கொடுத்துட்டாங்கன்னு சொன்னாலே அவளுக்கு அதை ஜீரணிக்க அவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதுக்கு இடையில நாமளும் அவகிட்ட சில உண்மைய மறைச்சு அது நாளைக்கே அவளுக்கு தெரிய வந்தா அவ மனசு என்ன பாடுபடும். யாருமே நம்ம கிட்ட உண்மையா இல்லைன்னு அவளுக்கு தோணாதா? அவ வயித்துல சுமந்தது சர்வாவ, நீ கணேஷோட வித்து. இதுல அவ வாழ்க்கையில யாரு வேணும்னு முடிவெடுக்கிற உரிமை அவளுக்கு இருக்கு சுஷாந்த். அத அவ எடுக்க நாங்க எந்த விதத்திலையும் தடையா இருக்க விரும்பல.
ஒருவேளை அவ உங்க ரெண்டு பேரையும் கேட்டாலும் நான் சந்தோஷமா விட்டு கொடுப்பேன் என்று சித்தார்த் கூறியதும், கொடுப்பேன் இல்ல சித்து, கொடுப்போம் என்று திருத்தினார் ஸ்மிருதி. உங்களை நினைச்சா பெருமையா இருக்குப்பா. ஆனாலும் அவங்களையும் இந்த உண்மையெல்லாம் சுட்டு பொசுக்குமேன்னு பார்த்தேன்பா என்று வருந்தினார். இங்க பாரு சுஷாந்த், யாரு வாழ்க்கையும் நாம நுழைஞ்சு எதுவும் செய்ய முடியாது. அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க அவங்க விருப்பம். நாம வெறும் பார்வையாளர் மட்டும்தான். நம்மளால முடிஞ்ச உதவிய நாம செய்யலாம், அவங்களுக்கு அறிவுரை வழங்கலாம். அதை தவிர அவங்க வாழ்க்கைய நாம வடிவமைக்க முடியாது. இந்த உண்மை அவங்க வாழ்க்கைக்கான உண்மை. அது அவங்களுக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். நாங்க சர்வாவுக்கு சொல்ல எவ்வளவோ முயற்சி பண்ணுனோம். ஆனா அது எல்லாமே தோல்வியில தான் முடிஞ்சுது. இனியும் அப்படி தொடரக்கூடாதுன்னு நாங்க நினைக்கிறோம். அவனுக்கும் தம் வாழ்க்கையை யார் கூட அமைச்சுக்கிறதுன்னு முடிவெடுக்கிற உரிமை இருக்கு. அதனால நாங்க இனிமே வெறும் பார்வையாளர் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம உரிமை இருக்கா இல்லையான்னு தெரியாத பொருள் மேல ஆசை வச்சு அத பறிச்சுக்கிற தப்ப நாங்க என்னைக்கும் செய்ய மாட்டோம் என்று சொன்ன சித்தார்த், கீதாவை பார்க்க போவோம். ஏ சுமி, நீ அவளை ஃபேஸ் பண்ணுவதானே? அங்க போய் மயங்கி விழமாட்டியே என்று கிண்டல் செய்ய, என்ன மயக்கம் போட்டாங்களா அம்மா? எப்போ? நான் டாக்டர் கூப்பிடுறேன் என்று எழுந்த சுஷாந்தை கட்டுப்படுத்த சித்தார்த் திணறி போனான். இவர்கள் கீதாவை காண சென்ற தருணத்தில் லண்டன் நகரில் சர்வா தங்கியிருந்த ஹோட்டலில் அவன் அறை கதவு தட்டப்பட்டது. எழுந்து கதவை திறந்த சர்வா எதிரே நின்றவனைக் கண்டு இளம் முறுவல் செய்து, உள்ளவா சிவா என்று அழைக்க, என்ன வரவேற்பெல்லாம் பலமா இருக்கு, நான் வரப்போறது தெரிஞ்ச மாதிரி அதிர்ச்சியே இல்லாம உள்ள கூப்பிடுற? மறுபடி உள்ள வர நான் எவ்ளோ கஷ்டப்பட்டேன், நீ ரொம்ப சாதாரணமா கூப்பிடுற என்று பல்லை கடித்தான். பாவம், அவனுக்கு சர்வாவின் உதவியால் தான் போட்டிக்குழு தன்னை தேர்வு செய்தது என்ற உண்மை மறைக்கப்பட்டிருந்தது. ஏதோ தன் தந்தையின் உதவியால் அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக நினைத்திருந்தான். சர்வாவும் அவனிடம் எதுவும் காட்டிக்கொள்ளாமல், உன் திறமைக்கு நீங்க வரலைன்னா தான் சிவா ஆச்சரியம், அப்புறம் என்ன சாப்பிடுற என்று உபசரித்தான். உன்னை நம்பி நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டான் என்று முகத்தை திருப்பிய சிவா, ஆமா உன் அம்மா அப்பா எல்லாரும் எப்படி இருக்காங்க என்று நக்கலாக வினவினான். அவங்களுக்கு என்ன சிவா, எப்பவும் போல ஹேல் அண்ட் ஹெல்தி என்று முகம் நிறைந்த புன்னகையை பரிசளித்தான் சர்வா. ஆரோக்கியமா இருக்காங்க சரி, அது அவங்க தானா? ஐ மீன் உன் பேரண்ட்ஸ் தானா என்று கேட்டவன் நிற்காமல் வெளியேறினான். சர்வாவுக்கு அவன் பேச்சு சுத்தமாக புரியவில்லை. ஆரோக்கியமாக இருப்பவர்கள் அவன் பெற்றோர் தானா என்று கேட்டால் அதற்கு என்ன பொருள்? அவன் பெற்றோர் ஆரோக்கியமாக இல்லை என்றா? இல்லை ஆரோக்கியமாக இருப்பவர்கள் அவனது பெற்றோர் அல்ல என்றா? அவன் சொல்ல வருவதன் பொருள் என்ன என்று புரியாத அவனுக்கு சார்லஸை அழைப்பதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. மாமே, மம்மி டாடி நல்லா இருக்காங்க தானே? இந்த சிவா என்னவோ உளறிட்டு போறான், அவங்கள கொஞ்சம் நல்லா பாத்துக்கோ என்று பதற்றம் கொண்டு கூறினான். டெல்லியில் சர்வாவை வெகுவாக நாடிய மனதை அடக்கி படிப்பில் கவனத்தை செலுத்திக் கொண்டிருந்தாள் ஹர்ஷினி. அவளது எண்ணுக்கு விடாமல் வரும் அழைப்பை அவள் தவிர்த்து கொண்டே இருக்க, இந்து திடீரென்று உடல் நலம் சீர்கெட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதை அவளுக்குச் சொல்ல தவித்துக் கொண்டிருந்தாள் ஹர்ஷிகா. இணையுமா இரளீனும் எண்ணாது வெக்கின் விரலீனும் வேண்டாமை என்னுஞ் செருக்கு. குறள் நூத்தி எண்பது. இப்பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம்.